ஆனாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஆறு நான்கு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்கள் மூலமாய் தேவன் நம்மோடு கூட இடைபடுகிறார். இன்று நம்ம தியானிக்க இருக்கின்ற இந்த வசனமும் அதே அதிகாரத்திலே உள்ளது. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய தேவன் அவர் யெகோவாவாய் இருக்கிறார், அவர் நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புங்கள் என்று ஏசாயா என்கிற இந்த தேவ மனிதன் ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த அனுபவம், அது மாத்திரமல்லாமல் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு திரும்பவும் சொல்லுகிறார், நீங்கள் என்னை நம்புங்க, என்னையே சார்ந்திருங்க, என்னையே பற்றி கொண்டு இருங்க என்று திரும்பவும் சொல்லுகிறார். நிறைய நேரத்தில் நம்ம இந்த நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம்ல. ஒரு சில கஷ்டங்கள் வரும்போது நம்மளா பண்ணிடுவோம். ஒரு சில பெரிய கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவர்கிட்ட போவோம். ஒரு சில இந்த யோசிப்போம், இதுனா ஆண்டவர் எங்கே செய்ய போகிறார்? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் என்னை நம்புங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நீங்களும் நானும் கர்த்தரை நம்ம என்ன பண்ணோம்? நம்ப வேண்டும். அவர் என்னுடைய இரட்சகர், அவர் என்னை ரட்சிப்பார், அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை விடுவிப்பார். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, யெகோவா அப்படின்னா யாவே என்று அர்த்தம். யெகோவா, இந்த யாவே என்கிற இந்த மீனிங்கு, இந்த இரண்டு வார்த்தைகளுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருக்கிறவராகவே இருக்கிறார். இன்னொரு மீனிங் சொல்லுது, அவள் அவர் வாழ்கிறவராய் இருக்கிறார் என்று. Is living God, unchanging God அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் எப்பொழுதும் இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் மாறுகிற தேவன் அல்ல, அவர் வாழ்கிறவராய் இருக்கிறார், ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, அவர் நித்திய கன்மலை. இந்த கன்மலையை வந்து என்ன பண்ண முடியாது? எதுவுமே பண்ண முடியாது. இல்லை, அது ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது. அதுபோல் ஆண்டவர் நமக்கு ஒரு நித்திய கன்மலையாக இருக்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நிலைகளிலும் கர்த்தரை நம்ப வேண்டும். ஏன் அவரை நம்ப வேண்டும்னா, அவர் யாவ யாவேவாய் இருக்கிறார், அவர் அவர் யெகோவாவாய் இருக்கிறார், அவர் இருக்கிறாரா இருக்கிறவராகவே இருக்கிறார், அவர் வாழ்கிற தேவனாய் இருக்கிறார், அவர் நம்பிக்கை உள்ள தேவனாய் இருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார், அவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார், அவர் சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் அவரை நம்பலாம். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நீர் யெகோவாவாய் இருக்கிறீர், யாவே என்று சொல்லுகிறீங்க. அப்பா, நீங்கள் இருக்கிறவராக இருக்கிறீங்க. ஆமாம் ஆண்டவரே, மனிதர்கள் மாறி போகலாம், மனிதர்களுடைய வார்த்தைகள் மாறி போகலாம், ஆனால் நீங்கள் மாற மாட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரே என்னை நம்புங்க, நான் உங்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்வேன்னு சொல்லுகிற உன்னதமான தெய்வம் நீர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நம்புகிறோம். நம்ப எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு ஒருவேளை உம்மை நம்புகிறதுக்கு, உன் மேலே விசுவாசம் வைப்பதற்கு அன்று எங்கள்கிட்ட குறைகள் இருந்தால் அவைகளை எடுத்து போட்டு பூரணமாய் உம்மை விசுவாசிக்க உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.